வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாகவே இந்து சாஸ்திரம் மற்றும் வாஸ்து சாஸ்திரம் இதில் வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இது சரிவர பின்பற்றியதன் காரணத்தினால தான் நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தாங்க. அந்த வகையில் இந்து சாஸ்திரத்து அடிப்படையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றியும் அதனுடைய விளைவுகள் பற்றியும் பார்க்கலாம். பெரும்பாலானவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதை தட்டில் கை கழுவக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இது நம்ம சாப்பிட்ட உணவை அவமதிக்கக்கூடிய செயலாக இருக்குது. இப்படி செய்யறதுனால வாழ்க்கையில் வறுமையால் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாஷ் பேஷன் இல்லைன்னா சமையலறையில் பாத்திரங்கள் கழுவக்கூடிய இடத்துல கைகள் கழுவுறது தாங்க நல்லது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே லேட் ஆக்காம கைகளை காய விடாம கழுவிட்டு சுத்தமான துணியில துடைக்கணும். சில பேர் கைகள் கழுவுனதுக்கு அப்புறமா துணியால துடைக்காம உதறுவாங்க. இந்த தவற மறந்தும் செய்யக்கூடாது. இதனால கைகள் இருக்கக்கூடிய தண்ணீர் மேல மற்றவங்க மேல படும் கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது பெரும் பாவ செயலாக இருக்கு. இந்த மாதிரி செய்யறதுனால வீட்டுல வறுமை சூழும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த சாஸ்திரத்து அடிப்படையில் அன்னபூர்ணி அருள்னால் தான் நமக்கு உணவு கிடைக்குது. இதுவும் மகாலட்சுமியுடைய அவதாரம். அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த உணவை கொடுத்த அன்னபூர்ணிக்கு நன்றி செலுத்த வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த சாப்பிட்ட தட்டை காயவே விடக்கூடாது. இதுவுமே நமக்கு தீராத பண கஷ்டத்தை கொடுக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா சில பேர் பற்களில் சிக்கி இருக்கக்கூடிய தூசுக்களை நீக்கிறதுக்கு ஊசி இல்லைன்னா டூத்பிக் யூஸ் பண்ணுவாங்க. இது கூட வறுமையை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பற்களை சிக்கி இருக்கக்கூடிய உணவு துகள்களை நீக்கணும் அப்படின்னா வாயில தண்ணி ஊற்றி கொப்பளிச்சு துப்புறது தான் சரியான முறை. சாப்பிட்றப்போ சில பேர் பக்கவாட்டில் சாய்ந்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. இதுவுமே வறுமைக்கு வழிவகுக்கும். அதோட சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்குறது உடம்பு ஆரோக்கியத்துக்கும் தீங்கு விளைவிக்கும். இதுவுமே சாஸ்திரங்களுடைய அடிப்படையில வறுமையை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. அதனால தப்பி தவறி கூட சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான விஷயங்களை என்னைக்குமே செஞ்சிடாதீங்க.